ஹாய்ங்க, சூப்பராக ஒரு ப்ரான் தவா ஃப்ரை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. பிகினர்ஸ்க்குலாம் ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருங்க, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பொடி, இது கலருக்காக, மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள் கொஞ்சமாக, மிளகுத்தூள், லெமன் ஜூஸ் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம ப்ரான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க ப்ரானு, அந்த ப்ரான்ஸ் போட்டுறணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. டைம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் கொடுத்துருங்க. ஒரு எவ்வளோ நேரம், ஒரு மினிமம் ஒரு ஒன் ஹவர் கொடுத்துடணும். பொரிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கணுங்க. போட்டு தேங்காய் எண்ணெயில் பொரிச்சா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தோசைக்கல் அடுப்பில் வச்சுருங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுங்க, ப்ரான்ஸு போட்டுறணும். கருகாப்பில் போட்டாலும் நல்லா சூப்பராக இருக்குங்க வாசனை. அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்து மூணு நிமிஷத்துக்குள்ளே திருப்பி போட்டு ரெண்டு சைடு திருப்பி போட்டு பொரிச்சா நம்மளுடைய சூப்பரான ஒரு ப்ரான்ஸ் ஃப்ரை ரெடிங்க. இது சூப்பராக இருக்கும். செய்கிறது எவ்வளோ ஈஸின்னு பார்த்தீங்களா? இது நல்லா சூப்பராக வெரைட்டி ரைஸுக்கு, ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. தேங்க்யூங்க.